போகிறோன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரத்குமார், ஆதி, தீபிகா படுகோனே, நாகேஷ்லாம் இறந்த பிறகு ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மோஷன் 3D motion அனிமேஷனில் வந்த ஒரு படம் நம்மளும் ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். ஆமாங்க, நம்மளும் ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து நம்மளுடைய ஓன் அவதார், லைக் ரஜினி மாதிரியோ இல்லை கமல் மாதிரியோ ஒரு ஆர்டிஸ்ட்டை க்ரியேட் பண்ணலாம். இல்லை உங்களோட உருவமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை உங்கள் அப்பா அம்மாவையோ யாரை வேணாலும் நீங்கள் வந்து அவதாரை க்ரியேட் பண்ணி ப்ளே பண்ணலாம். ஒன்று. இல்லை எனக்கு அந்த கேரக்டர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்சான், அப்புறம் வந்து அனிமேஷன் கேரக்டர் வந்து அதாவது யாரோட உருவத்தையும் ரெஃப்ளெக்ட் பண்ணாத உருவமாக நீங்களே க்ரியேட் பண்ணலாம். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஒரு உருவம் ஒரிஜினல் கேரக்டரையே நம்ம உருவமாக கொண்டு வரோம், அவதாரை கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து ரெண்டு சாஃப்ட்வேர் இருக்குது. ஒன்று இன் 3D, இன்னொன்று பாலிகாம். இந்த ரெண்டு சாஃப்ட்வேர்லேயும் வந்து உங்களை ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இமேஜஸ் பாருங்களேன், இது வந்து டியூடுன்னு ஒரு படத்தோட இமேஜஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ, ஹீரோயின்ஸு, அதில் நடிக்கிற கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இன் 3D and பாலிகாமில் ஸ்கேன் பண்ணி அவங்கள வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து அனிமேட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு உருவத்தை ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆக்டரை ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை உங்களோட ஃப்ரெண்டு நீங்கள் யாரையோ வச்சு படம் பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா அவங்கள ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணி அவங்கள வந்து இம்போர்ட் பண்ணுங்கள். இம்போர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் கலர் போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15 நிமிஷம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு சீன்லேயும் எல்லா சீன்லேயும் ஒரே ட்ரெஸ்ஸில் இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸஸும் மாற்றிக்கலாம். அப்புறம் அவங்களுக்கான அனிமேஷன் கொடுக்கலாம். அப்போ அவர் நடக்கிற மாதிரியோ, ஓடுற மாதிரியோ, ஜம்ப் பண்ணுற மாதிரியோ எல்லாமே பண்ணலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், இவங்க வந்து ஒரு ஆரோ த்ரோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு என்ன ஒரு அனிமேஷன் ஒர்க் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்களோட விருப்பம். இப்போது இன் 3D and Polycom ரெண்டுமே வந்து ஒன்லி ஸ்கேன் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இது வந்து பெய்டும் இருக்குது, ஃப்ரீ வெர்ஷன் இருக்குது. ஃப்ரீ வெர்ஷன் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்கேனர் இல்லை ரெண்டு ஸ்கேனர் தான் கொடுப்பாங்க. மிச்சத்துக்கு வந்து நீங்கள் பே பண்ணி தான் வாங்கணும். ஸோ என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியல, நீங்கள் நெட்டில் செக் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறோம். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் யாராவது போடுறோம் நாங்கள். ஸோ இது வந்து ஸ்கேன் பண்ணி உள்ளே எடுத்துறீங்க. அடுத்து சரி ஓகே, இதை வந்து நீங்கள் எப்படி அனிமேட் பண்ணுறது? அதுக்கு ரெண்டு சாஃப்ட்வேர் இருக்குது, பிளெண்டர் அண்ட் அன்ரியல் இன்ஜின். இப்போ நாங்கள் இந்த டியூட் படத்தோட வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளெண்டரில் பண்ணியிருக்கோம். ஸோ வெறும் இமேஜை மட்டும் எடுத்துட்டீங்க, ஒரு உருவத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து வந்து பேக்ரவுண்ட் சீன்ஸ் இருக்குது. சும்மா வந்து நம்ம வெறும் இமேஜை மட்டும் பண்ண முடியாது. இல்லை ஒரு கேரக்டர் டீ ஷாப் போகிறாங்க, இல்லை ஒரு கிரவுண்டில் <clears throat> விளையாடுறாங்க, இல்லை வந்து ஒரு வாக்கிங் போகிறாங்க, ஒரு பார்க்குக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த சீனை எல்லாமே நம்ம க்ரியேட் பண்ணணும். அப்போது இது எல்லாமே ட்ராயிங் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த டியூடுக்கு வந்து நம்ம கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். இந்த கிரவுண்ட் எப்படி பண்ணியிருக்கோங்கிறத அந்த வீடியோவில் கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்கள்.
ஸோ இவங்க வந்து இப்போது இந்த பிளண்டரில் வந்து இதை வந்து டீட்டெயிலாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ வந்து ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கேரக்டர் நீங்கள் வரைஞ்சிட்டீங்க, அதை இம்போர்ட் பண்ணணும். அந்த இம்போர்ட் பண்ண கேரக்டருக்கு பேக்ரவுண்ட் கொடுக்கணும். இப்போ இந்த சீன் ஃபஸ்ட்டு சீன், அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஸ்கிரிப்ட் எழுதாமல் நேராக வந்து டிசைனுக்கு போயிடறாங்க. ஸ்கிரிப்ட் எழுதாமல் டிசைனுக்கு போனீங்கன்னா ரீஒர்க் நிறையா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மைண்டில் நினச்சிக்கிட்டே வந்து வரைவோம், அதுக்கப்புறம் அந்த இமேஜ் சரியாக வராது. அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இந்த ட்ரெய்லருக்கான ஸ்கிரிப்டை வந்து ஒரு 2 வீக்ஸ் உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதி அந்த சீன் எப்படி இருக்கணும், கேமரா ஆங்கிள் எப்படி போகணும், எங்கே இந்த கேமரா டாப் ஆங்கிள் வந்து எங்கே லைட்டிங் வைக்கணும், எங்கே அனிமேட் பண்ணணும், இந்த கேரக்டருக்கு என்ன அனிமேஷன் கொடுக்கணும், இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பிளானாக எழுதி அதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்ததுனால எங்களால் ஈஸியாக முடிஞ்சது. இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த உருவம் எல்லாம் எடுத்து கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு ஹார்ட்லி வந்து ஒரு 10 to 15 டேஸில் நாங்கள் முடித்து அனிமேட் பண்ணி மியூசிக் ஆச்சு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் குறும்படம் எடுக்கிறீங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து அனிமேட் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளைக்குள்ளே உங்களோட அனிமேஷன் பண்ணலாம். அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் வந்து பக்காவாக இருக்கணும். உங்கள் ஸ்கிரிப்ட் பக்காவாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதை அனிமேட் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இப்போது இந்த படத்தோட அத்தனை கேரக்டரையும் நாங்கள் ஸ்கேன் பண்ணி இதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் எப்படி இருக்கணும், கிரவுண்ட்லேருந்து கேமரா ஆங்கிள் எப்படி போகணும், அதுக்கப்புறம் கேமரா வந்து லைட்டிங் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு கேரக்டரும் என்ன அனிமேட் பண்ணணும், ஸ்க்ரீன் எப்படி இருக்கணும், தரை எப்படி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த புல்லெல்லாம் நாங்கள் வரைஞ்சது தான். இந்த புல் எல்லாமே வரைஞ்சது. அப்போ ஒரு கிரவுண்ட்னா புல் எப்படி இருக்கணும், அந்த புல்லோட ஒவ்வொரு மைனர் பார்ட்டும் அதில் இருக்கணும். ஸோ நம்மளுடைய ஸ்கிரிப்டு அது மாதிரி பேக்ரவுண்டில் என்னென்ன இருக்கணும், ஒரு ஆர்ட் டைரக்டர் என்ன பண்ணுவாரோ அதெல்லாம். வெறுமனே ஒரு பேக்ரவுண்ட்னா ஒரு கிராமத்தை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆடு போயிட்டுருக்கலாம், ஒரு மாடு போயிட்டுருக்கலாம், ரெண்டு பேரும் ரெண்டு கிராமத்துக்காரங்க தலையில் தலப்பை கட்டி பேசிகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடியோ கொஞ்சம் எவாலுவேட் ஆகும். சரி, இப்போ வந்து நாங்கள் இந்த பண்ண வீடியோவை இங்கே காட்டுறேன் பாருங்கள். இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு நிமிஷம் பண்ணியிருந்தோம். இந்த ஒரு நிமிஷம் ட்ரெய்லரை நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன வேணால் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து பிளண்டர்லேயும் பண்ணிக்கலாம், அன்ரியல் என்ஜின்லேயும் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட animations and creations, drawing images தான். ஸோ ஒரு கோச்சடையான் மாதிரி ஒரு படம் பண்ணுறது வந்து பெரிய சேலஞ்சஸ் கிடையாது, ஈஸியாக பண்ணலாம். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி உங்களோட கரெக்ஷன்ஸு, உங்களுடைய கமெண்ட்ஸ், கருத்துக்கள் எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள்.